பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா எல்லா மாடுமே லைவ் ஸ்டாக்கில் இருக்குன்னா Jersey இருக்குது, ஹெச்எஃப் இருக்குது, கிர் இருக்குது, கிராஸ் டைப்லேயும் மாடு இருக்குது.
Okay brother. ம் நம்ம ஊர் சொல்லுங்க.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்ட் பேக் சைடில் நம்ம பண்ணிருக்கணும். Bus stand back side Vazhapadi railway station back side நம்ம பண்ண அமைஞ்சிருக்கணும்.
Okay brother. Okay brother.
பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்து வெள்ளை மூணு கலர் கலந்த மாடு, ஆறு பல்லு ரெண்டாவது ஈத்து மாடு, தலையீத்துல ரெண்டாயிரம் இருபத்தி மூணு லிட்டர் கறந்த மாடு.
ஆ ஆ ஆ
இந்த பக்கம் அதிகம் சொல்லணும்னா இருபத்தி மூணு லிட்டர் கறவை ஒரு வாரம் ஆகும். ஆறு பல்ல வெள்ளை பார்க்குற பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்பு சந்தன பிள்ளை எல்லாத்துக்கும் பிடிக்கூடிய கலரு.
Okay brother.
மூணாவது ஈத்து மாடு நேரம் பத்து பத்து கறவு வரும்.
ஆ
தேவை பிறகு கூப்பிடுங்க எடுத்தோன்னா ஒரு வாரத்தில் கண்ணு போட்டுரும் இது.
ஆ
அடுத்தா பார்த்து செவலை செம்புத்து வெள்ளை மூணு கலர் கலந்த மாதிரி ரெண்டு நேரமும் பதினெட்டு லிட்டர் கறவு வரும். ஜெர்சியில் கிராஸ் இது.
Okay brother.
சின்ன மூஞ்சில குழி நெத்தி அழகான மாடு, கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ம் ஓகே ஓகே.
அடுத்தா பார்க்கறது பியூர் ரத்த செவலை ரெட்டின் ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, நல்ல மடிசெட் நல்ல காம்போர்ஸா ரெண்டு நேரம் பதினெட்டு லிட்டர் கறவை வரக்கூடிய மாடு.
ஆ ஆ ஆ ஓகே.
தேவை பாருங்க கூப்பிடுங்க. அடுத்தா பார்க்கறது வெள்ளை கொம்புல ஒயிட் மெஜாரிட்டியான மாடு, ஹெச்எஃப்ல கிராஸ் இது.
ஆ ஆ
ரெண்டு நேரமும் நேரம் பத்து பத்து கறவு வரும்.
ஓகே
செனையா இருக்கு இந்த மாடு ஒரு வாரம் கண்ணு போகிறதுக்கு.
Okay brother.
அடுத்தா பார்க்கறது ஜெர்சியில் கிராஸ் டைப்பான சிந்து கிராஸு கண்ணு மாடு, ரெண்டு நேரம் இப்போ இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவு வருது.
ம்
கறந்து பார்த்து பிடிச்சிட்டு போகலாம். ஆறு பல்லு.
ஓகே.
அடுத்தா பார்த்து ஆறு பல்லு ரெண்டாவது ஈத்து கிடையாது.
ஆ
ரெண்டு நேரம் பதினெட்டு லிட்டர் கறவு வரும்.
ஓகே.
கம்மியாச்சும் எட்டு ஏழு பதினஞ்சு கறவை குறையாது. இன்னும் பத்து நாள் அவங்க கண்ணு போகிறதுக்கு.
ஆ Okay brother.
ஜெர்சியில் கிராஸு.
ஆ
அடுத்தா பார்க்கறது வந்து ச சந்தன பிள்ளையில வெள்ளைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பிஸ்கெட்டில் வெள்ளைன்னு சொல்லுவாங்க.
சரியான மடி.
சரியான மடி செட்டு நேரம் பதினஞ்சு பதினஞ்சு முப்பது லிட்டரு கறவை வரும்.
Okay brother.
கம்மியாச்சுனாலும் இருபத்தேழு லிட்டரு கறவை குறையாதுன்னா.
ஆ
அடுத்தா பாருது ஹெச்எஃப்ல ஹெவி சைஸ் மாடு, கண்ணு மாடு இது. ரெண்டு நேரம் இருபத்தஞ்சு லிட்டர் கறவை, நம்ம இருபது லிட்டர் சொல்லி கொடுக்கலாம், யாருக்கும் பிரச்சனை கிடையாது. காலை கண்ணு போட்டிருக்கு.
ஓகே.
அடுத்தா பார்க்கறது ஆல் பிளாக் டைப்பு இருபத்தஞ்சு லிட்டர் கறவை, ஜெர்சி ஒரிஜினல் பிரீடு, சின்ன சின்ன கொம்பு வெள்ளை கொம்பு பால் கொம்பில் அமைஞ்சிருக்கு, செனையா இருக்கு.
Okay brother.
அடுத்தா பார்க்கறது ரத்த சவலையில் மோடி டைப்பான மாடு, ரெண்டு நேரம் பதினெட்டு லிட்டர் கறவை வரும்.
ஆ
ஜெர்சியில் கிராஸ் இது.
ஓகே பிரதர்.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.
ஆ
அடுத்தா பார்க்கறது பியூர் ஜெர்சியில் ஒரிஜினல் பிரீடு இது, ஹெவி சைஸ் மாடு.
ஆ
ரெண்டு நேரம் இருபத்தஞ்சு டு இருபத்தேழு லிட்டர் கறவை வரும். பிறவி மொட்டையில் ஹெவி சைஸ் மாடு இது.
Okay brother.
அடுத்தா பார்க்கறது ஜெர்சியில் கிராஸ் இது, செவலை செம்புத்து கண்ணு பொட்டை கண்ணு போட்டிருக்கு.
ஆ ஆ
ரெண்டு நேரமும் இருபது லிட்டர் கறவை ரெடி பால் கிரீன் தான் கண்ணு போட்டிருக்கு.
Okay brother.
அடுத்தா பாரு ஜெர்சி ரெண்டு நேரம் இருபது லிட்டர் கறவை ஜெர்சியில் கிராஸ், நல்லா ரெட்டரி மடி சைடில் அமைஞ்சிருக்கு.
ஆ ஓகே பிரதர்.
எல்லா கிளைமேட் அடாப்ஷன் நல்லா தாங்கக்கூடிய மாடு இது.
ஆ
அடுத்தா பார்த்து ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, ரெண்டு நேரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கறவை, பத்து நாள் அவன் கண்ணு போகிறதுக்கு.
ஆ ம்
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. அடுத்தா பார்க்கறது நம்ம பண்ண டாப் குவாலிட்டியான மாடு கிர்ரு இது. கிர்ல மோய் டைப்பான மாடு, ரெண்டு நேரம் நேரம் பதினஞ்சு பதினஞ்சு முப்பது லிட்டர் கறவை வரும்.
ஆ
இன்னும் கண்ணு பார்த்தோன்னா பத்து நாள் ஹெவி சைஸ் மாடு, நம்ம பண்ண டாப் டாப் குவாலிட்டியான மாடு இது.
ஆ
அடுத்தா பாரு ஜெர்சியில் கிராஸ் இது, இருபத்தஞ்சு லிட்டர் கறவை கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு.
ஆ
ஹெவி சைஸ் மாடு இது.
சரியான மடி.
கிர்ரும் ஜெர்சி கிராஸும் பார்த்தீங்கன்னா அக்கா தங்கச்சி மாதிரி தான் இருக்கும். இது மோடி டைப்பான மாடு, இது கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு.
Okay brother.